எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழில் வந்து கேட்குறாங்க சுடர்கிட்ட, சரி இந்த வீட்டை விட்டு போகணுன்னு சொன்னேன், எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும்? யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் எதுக்காக கிளம்புனேன்? குழந்தைங்க என்கிட்ட அன்பா பாசமாக வந்து இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சமைச்சு கொடுத்த சாப்பாடு கூட சாப்பிடல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணேன். அப்புறம் எதுக்கு திருப்பி நீ வந்த அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே திருப்பி வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடரு, பிரச்சனையை கண்டு பயந்து ஓடக்கூடாது, குழந்தைங்க மனசை கூடிய சீக்கிரம் மாற்றணும்னு எனக்கு வந்து தோணியிருக்கு, அதனால தான் வந்தேன். நீ சொல்கிற கட்டு கதையெல்லாம் என்னால் நம்ப முடியாது. நீ தப்பு பண்ணியிருக்க, உன் மனசாட்சியை வந்து உன்னை வந்து உறுத்தியிருக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ வந்து இந்த வீட்டை விட்டு போனால் நல்லா இருக்குங்கிற மாதிரி உணர்ந்திருக்க. இந்த வீட்டில் நீயும் ரொம்ப நாள் இருந்திருக்கல்ல, அதோட விசுவாசம் தான் நீ இப்படியெல்லாம் யோசிக்க வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் முடிவு முடிவு எடுத்துட்டல்ல வீட்டை விட்டு போகிறேன்னு, குழந்தைங்களை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும், மரியாதையாக வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி நம்ம எழில் வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம பாட்டி. என்ன எழில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அம்மா சும்மானு இருக்குமா, அவளே வீட்டை விட்டு போயிட்டா, இனிமேட்டு திருப்பிலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாதுமா. நீங்கள் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு கூட மரியாதை கொடுக்காத அளவுக்கு அவன் மாட்டுக்கும் பெரியருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் போனவ போனவளாவே இருக்கட்டும், நம்ம யாரும் போக சொல்லலை, இவளாக போயிட்டா, திருப்பியும் இவளுக்கெல்லாம் இந்த வீட்டிலலாம் இடம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யார் முடிவெடுப்பாங்கன்னு உனக்கே தெரியும். உன்னால் ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியலன்னா நம்ம குலதெய்வங்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா சொல்ல வர? சுடர் இந்த வீட்டுக்கு வந்தது கரெக்டாக தப்பான்னு நம்ம குலதெய்வம் இருக்கிற சாமி வந்து சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு பஞ்சாயத்து வந்து நடக்குது. நளினி பாட்டி தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க மட்டும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நினைக்கிறீங்க இந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி விருப்பம் இல்லாமல் தாலி கட்டிட்டாங்கம்மா அதான் பிரச்சனைன்னு சொன்னோன்னே, நீ என்னம்மா நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு விருப்பமே இல்லை. அப்போனா என்ன காலங்காலமாக ஃபாலோ பண்ணுறது தான், சொம்பு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா சொம்பில் வந்து பால் இருக்குது, தாலியை கழட்டி இது மாதிரி போடணுன்னே அது மாதிரிலாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கிற மாதிரி அந்த மாப்பிள்ளை வந்து சத்தம் போடுறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து தாலியை கழட்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. தம்பி மரியாதையாக சொல்கிறேன், உன் வாழ்க்கை மேலே அக்கறைப்பட்டு தான் சொல்கிறேன், திருப்பியும் இந்த ஊர் பக்கம் நீ வரவே கூடாது. ஊர் பக்கம் வந்தான்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே அந்த பையனை வந்து அப்படியே வந்து பத்திரமா வந்து ஊரை விட்டு வெளியில் வந்து தள்ளி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொன்னேன், என் வாழ்க்கையை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றிங்கிற மாதிரி அந்த பொண்ணை நல்ல அம்மா காதில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க.
இவங்க கிட்ட தான் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து நிற்க போகிறாங்க. நம்ம எழிலோட ஃபேமிலி வந்து நிற்க போகிறாங்க. சுடரு, இந்துமதி, ஆவி, தீபா எல்லாரும் வந்து இந்த கிராமத்து சீக்வன்ஸில் என்ன மாதிரி ஃபன்ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க கனகவேல் பாட்டி, நம்ம கையில் எந்த முடிவும் இல்லை, நம்ம குலதெய்வம் கோயிலில் இருக்கிற அந்த பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்களே அவங்க வந்து முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா இந்த பொறுப்பை எல்லாத்தையும் நான் அவங்கக்கிட்டேயே வந்து ஒப்படைச்சிட்றேன், அந்த அம்மாவே எல்லாத்தையும் வந்து ஒரு முடிவு வந்து கொண்டு வரட்டும். நீ எங்களை வேணால் ஏமாற்றலாம் சுடரு, ஆனால் அவங்கள உன்னால் ஏமாற்றவே முடியாது. நீ பண்ண தப்பு தெரிஞ்சு பண்ணியா தெரியாமல் பண்ணியான்னு சொல்லி நீ எங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கல்ல, அது எல்லாம் கூடிய சீக்கிரம் எது உண்மையோ அது மட்டும்தான் வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா உடனே சந்தோஷப்படுறாங்க. என்ன எழிலே நீ எவ்வளோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிற, இவன் மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்கா, அதான் சொல்லிட்டேன்ல கூடிய சீக்கிரம் எல்லாமே தெரிய போகுதுன்னு. மனோகரி அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. இன்னொரு வாட்டி இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கள் மனசெல்லாம் கஷ்டப்படுத்தாத.